Bharatiya Janata கட்சியின் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இழிவுபடுத்தி அம்பேத்கர் அவர்களை பற்றி, இழிவுபடுத்தி அம்பேத்கர் அவர்களை பற்றி நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் அவர்களின் பெயரை உரையாற்றுவதை விட கடவுளின் பெயரை உரையாற்றலாம் என்று தவறாக அமித்ஷா அவர்கள் உரையாற்றியதை கண்டித்து நமது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட செயலர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் நமது பகுதி செயலாளர் அருமை அண்ணன் சு. சேகர் அவர்களே, மாவட்ட பொருளாளர் எஸ். பாஸ்கர் அவர்களே, மாவட்ட விளையாட்டுத்துறை அமைப்பாளர் வே. ஆனந்தம் அவர்களே, பகுதி
பின்னாடி கொடுங்க, பின்னாடி கொடுங்க.
துணை செயலாளர் சங்கர் அவர்களே, பகுதி பொருளாளர் டில்லிகுமார் அவர்களே, பகுதி துணைச் செயலாளர் எழில்வாணன் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கும் வட்டச் செயலாளர்கள் தா. பார்த்திபன் அவர்களே, தாமோதரன் அவர்களே, பாரதிதாசன் அவர்களே, பாலசதீஷ் அவர்களே, முருகவேல் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கும் மாவட்ட பிரதிநிதிகள் சக்திவேல் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கும் மாவட்ட பிரதிநிதிகள் மற்றும் அணிகளை சார்ந்தவர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நமது பகுதிச் செயலாளர் அவர்கள் தலைமையேற்று நடத்தி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஐயா தந்தை பெரியாரும்.
ஐயா தந்தை பெரியாரும்.
ஐயா தந்தை பெரியாரும்.
ஐயா தந்தை பெரியாரும்.
பேரறிஞர் அண்ணாவும்.
பேரறிஞர் அண்ணாவும்.
ஐயா தலைவர் கலைஞரும்.
ஐயா தலைவர் கலைஞரும்.
நமது தலைவர் தளபதியும்.
நமது தலைவர் தளபதியும்.
நமது தலைவர் தளபதியும்.
நமது தலைவர் தளபதியும்.
இளைய தலைவர் உதயநிதியும்.
இளைய தலைவர் உதயநிதியும்.
இளைய தலைவர் உதயநிதியும்.
இளைய தலைவர் உதயநிதியும்.
மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆணை ஏற்று.
மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆணை ஏற்று.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
சட்ட மேதை அண்ணலை.
சட்ட மேதை அண்ணலை.
சட்ட மேதை அண்ணலை.
சட்ட மேதை அண்ணலை.
அவமானப்படுத்தும் அமித்ஷாவே.
அவமானப்படுத்தும் அமித்ஷாவே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மக்கள் வெறி பிடித்த.
மக்கள் வெறி பிடித்த.
அமித்ஷாவே.
அமித்ஷாவே.
மதவெறி பிடித்த அமித்ஷாவே.
மதவெறி பிடித்த அமித்ஷாவே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
சமத்துவம் பேசும் இந்திய நாட்டில்.
சமத்துவம் பேசும் இந்திய நாட்டில்.
சமத்துவம் பேசும் இந்திய நாட்டில்.
சமத்துவம் பேசும் இந்திய நாட்டில்.
ஜாதி மோதலை தூண்டாதே.
ஜாதி மோதலை தூண்டாதே.
ஜாதி மோதலை தூண்டாதே.
ஜாதி மோதலை தூண்டாதே.
மக்கள் ஆட்சி மலருகின்ற,
மக்கள் ஆட்சி மலர்கின்ற, மக்கள் ஆட்சி மலர்
மக்கள் ஆட்சி மலருகின்ற இந்தியாவில், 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 மதவெறியை மூட்டாதே, மதவெறியை மூட்டாதே, காஷ்மீரை பிரித்து விட்டு, காஷ்மீரை பிரித்து விட்டு,
இந்தியாவில், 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 இந்தியாவில் மத வெறியை தூண்டாதே, மத வெறியை மூட்டாதே. காஷ்மீரை பிரித்து விட்டு, காஷ்மீரை பிரித்து விட்டு
மக்களை பிளவுபடுத்தும், மக்களை பிளவுபடுத்தும், மதவெறி பிடித்த, மதவெறி பிடித்த, மதவெறி பிடித்த, மதவெறி பிடித்த,
மக்களை பிளவுபடுத்தும், மக்களை பிளவுபடுத்தும். மதவெறி பிடித்த, மதவெறி பிடித்த, மதவெறி பிடித்த, மதவெறி பிடித்த
மத்திய அரசு பதவி விலகு, மத்திய அரசு பதவி.
மத்திய அரசே பதவி விலகு,
மணிப்பூர் பற்றி எரிகிறது,
மணிப்பூர் பற்றி எரிகிறது,
மக்கள் மடிந்து சாகிறாரே,
மக்கள் மடிந்து சாகிறார்கள்,
மக்கள் மடிந்து சாகிறாரே,
மக்கள் மடிந்து சாகிறார்கள்.
நாட்டை ஏன் பிளவுபடுத்துகிறாய்?
நாட்டை ஏன் பிளவுபடுத்துகிறாய்?
மக்களை ஏன் பிளவுபடுத்துகிறாய்?
மக்களை ஏன் பிளவுபடுத்துகிறாய்?
ஜாதியின் பேரால், ஜாதியின் பேரால்,
ஜாதியின் பெயரால், ஜாதியின் பெயரால்,
மதத்தின் பேரால், மதத்தின் பேரால்,
மதத்தின் பெயரால், மதத்தின் பெயரால்
மக்களை பிளவுபடுத்தும்
மக்களை பிளவுபடுத்தும்.
ரத்தவெறி பிடித்த ஓநாய் விலகு, பிளவுபடுத்தும்
பதவி விலகு, மக்களை பிளவுபடுத்தும்.
ஓநாய் வெறி பிடித்த ஒன்றிய அரசு,
ஓநாய் வெறிபிடித்த ஒன்றிய அரசு,
மக்கள் ரத்தத்தை பிரித்து குடிக்கும்
மக்கள் ரத்தத்தை பிரித்து குடிக்கும்
மத்திய மானம் கெட்ட மத்திய அரசு,
மானம் கெட்ட மத்திய அரசு, பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, உடனடியாக பதவி விலகு, ஏழை மக்கள் வாழ்வதற்கு,
உடனடியாக பதவி விலகு. ஏழை மக்கள் வாழ்வதற்கு,
அடித்தட்டு மக்கள் வாழ்வதற்கு,
அடித்தட்டு மக்கள் வாழ்வதற்கு,
ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்வதற்கு,
ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்வதற்கு
சட்டம் தந்த அண்ணலை,
சட்ட மேதை அண்ணலை,
சட்டம் தந்த அண்ணலை
சட்டம் தந்த அண்ணலை
இழிவுபடுத்தும் வரிபிடித்தாவே பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
ஊர் ஊராய் சுற்றுகின்ற
ஊர் ஊரை சுற்றுகின்ற
இந்தியாவின் பிரதமரே, பதவி விலகு, பதவி விலகு, சமத்துவம் பேசும் இந்தியாவில்,
இந்தியாவின் பிரதமரே, பதவி விலகு, பதவி விலகு. சமத்துவம் பேசும் இந்தியாவில்,
சமத்துவம் பேசும் இந்தியாவில்
சமத்துவம் பேசும் இந்தியாவில்
ஜாதி மோதலை தூண்டாதே,
ஜாதி மோதலை தூண்டாதே,
ஜாதி மோதலை தூண்டாதே.
ஜாதி மோதலை தூண்டாதே.
மக்கள் ஆட்சி மலருகின்ற,
மக்கள் ஆட்சி மலருகின்ற,
மக்கள் ஆட்சி மலருகின்ற
மக்கள் ஆட்சி மலருகின்ற இந்தியாவின், இந்தியாவின்
இந்தியாவில், இந்தியாவில், மதவெறியை தூண்டாதே.
மத வெறியை தூண்டாதே.
காஷ்மீர் துண்டாடி,
காஷ்மீர் துண்டாடி
பிரிந்து பிரிந்து கிடக்கிறது.
பிரிந்து பிரிந்து கிடக்கிறது.
மக்கள் ஆட்சியில் மக்கள் எல்லாம்
மக்கள் ஆட்சியில் மக்கள் எல்லாம்
மணிப்பூரில் மாய்கின்றார்.
மணிப்பூரில் வாழ்கின்றார்.
மக்களை திசை திருப்ப,
மக்களை திசை திருப்ப,
மக்களை திசை திருப்ப தந்தை பெரியாரும்,
மக்களை ஐயா தந்தை பெரியாரும், ஐயா தந்தை பெரியாரும்,
ஐயா தந்தை பெரியாரும், ஐயா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும்,
ஐயா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும், பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும், முத்தமிழறிஞர் கலைஞரும், முத்தமிழறிஞர் கலைஞரும், நமது தலைவர் தளபதியும், நமது தலைவர் தளபதியும், இளம் தலைவர் உதயநிதியும்,
முத்தமிழ் அறிஞர் கலைஞரும், முத்தமிழ் அறிஞர் கலைஞரும், நமது தலைவர் தளபதியும், நமது தலைவர் தளபதியும், இளம் தலைவர் உதயநிதியும்,
இளம் தலைவர் உதயநிதியும்,
இளம் தலைவர் உதயநிதியும்,
மக்கள் தொண்டர் மாவட்டமும்,
மக்கள் தொண்டர் மாவட்டமும்,
மக்கள் தொண்டர் மாவட்டமும், ஆணை ஏற்று நடைகின்ற,
மக்கள் தொண்டர் மாவட்டமும் ஆணை ஏற்று நடைபெறுகின்ற,
ஆணை ஏற்று நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், மாளட்டும், மாளட்டும்,
ஆணை ஏற்று நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். ஆளட்டும், ஆளட்டும்,
மாளட்டும், மாளட்டும்,
மாளட்டும், மாளட்டும்.
மத வெறி மாளட்டும், மத வெறி மாளட்டும், ஆளட்டும், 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 ஜனநாயகம் ஆளட்டும், சமத்துவம் பேசும் பெரியாரை,
மத வெறி மாளட்டும், மத வெறி மாளட்டும். ஆளட்டும், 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 ஆளட்டும். ஜனநாயகம் ஆளட்டும். சமத்துவம் பேசும் பெரியாரை,
சமத்துவம் பேசும் அம்பேத்கரை, சமாதி கட்ட நினைக்காதே, சமாதி கட்ட நினைக்காதே, பிளவுபடுத்தி, பிளவுபடுத்தி,
சமத்துவம் பேசும் அம்பேத்கர் சமாதி கட்ட நினைக்காதே, சமாதி கட்ட நினைக்காதே. பிளவுபடுத்தி, பிளவுபடுத்தி,
பிளவுபடுத்தி, பிளவுபடுத்தி,
பிளவுபடுத்தி, பிளவுபடுத்தி,
இந்தியாவை, இந்தியாவை, துண்டாட நினைக்காதே,
இந்தியாவை, இந்தியாவை துண்டாட நினைக்காதே,
துண்டாட நினைக்காதே, ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
துண்டாட நினைக்காதே. ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
பாசிசத்தை ஒழித்து கட்டுவோம், சம தர்மம் போற்றுகின்ற,
பாசிசத்தை ஒழித்து கட்டுவோம். சம தர்மம் போற்றுகின்ற,
சம தர்மம் போற்றுகின்ற
சம தர்மம் போற்றுகின்ற
இந்தியாவை, இந்தியாவை,
இந்தியாவை, இந்தியாவை
பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே,
பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே.
அம்பேத்கரின் கனவை,
அம்பேத்கரின் கனவை,
பெரியாரின் கனவை,
பெரியாரின் கனவை,
அண்ணாவின் கனவை,
அண்ணாவின் கனவை,
கலைஞரின் கனவை,
கலைஞரின் கனவை,
தளபதியாரின் கனவை,
தளபதியாரின் கனவை,
உதயநிதியின் கனவை சிதைக்க முடியாது, சிதைக்க முடியாது,
உதயநிதியின் கனவை சிதைக்க முடியாது, சிதைக்க முடியாது.
மானம் கெட்ட மத்திய அரசு,
மானம் கெட்ட மத்திய அரசு
சிதைக்க முடியாது, சிதைக்க முடியாது,
சிதைக்க முடியாது, சிதைக்க முடியாது.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், சகோதரர்களாக ஒன்றுபடுவோம்,
சகோதரர்களாக ஒன்றுபடுவோம்.
உடன் பிறப்பாய் ஒன்றுபடுவோம், ஆளட்டும், ஆளட்டும்,
உடன் பிறப்பாய் ஒன்றுபடுவோம். ஆளட்டும், ஆளட்டும்,
ஆளட்டும், ஆளட்டும், சமத்துவம் ஆளட்டும், சகோதரத்துவம் ஆளட்டும், மாளட்டும், மாளட்டும்,
ஆளட்டும், ஆளட்டும். சமத்துவம் ஆளட்டும், சகோதரத்துவம் ஆளட்டும். மாறட்டும், ஆளட்டும்,
மாளட்டும், மாளட்டும்.
மாறட்டும்.
மாறட்டும்.
மத வெறி மாளட்டும்.
மத வெறி மாறட்டும்.
மத வெறி மாளட்டும்.
மத வெறி மாறட்டும்.
பார்த்தாயா, பார்த்தாயா?
பார்த்தாயா, பார்த்தாயா?
பார்த்தாயா, பார்த்தாயா?
பார்த்தாயா, பார்த்தாயா?
மணிப்பூரை பார்த்தாயா?
மணிப்பூரை பார்த்தாயா?
மணிப்பூரை பார்த்தாயா?
மணிப்பூரை பார்த்தாயா?
அமித்ஷாவே, அமித்ஷாவே.
அமித்ஷாவே, அமித்ஷாவே.
மக்களை பற்றி கவலைப்படாத.
மக்களை பற்றி கவலைப்படாத.
மக்களை பிளவுபடுத்தும்.
மக்களை பிளவுபடுத்தும்.
பிணம் தின்னி அமித்ஷாவே.
பிணம் தின்னி அமித்ஷாவே.
பிணம் தின்னி அமித்ஷாவே.
பிணம் தின்னி அமித்ஷாவே.
பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே.
பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே.
நாட்டை நீ பிளவுபடுத்தாதே.
நாட்டை பிளவுபடுத்தாதே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஒன்றிய அரசே பதவி விலகு.
ஒன்றிய அரசே பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
அமித் ஷாவே பதவி விலகு.
அமித் ஷாவே பதவி.
சமத்துவம் பேசும் இந்தியாவில்.
சமத்துவம் பேசும் இந்தியாவில்.
சமத்துவம் பேசும் இந்தியாவில்.
சமத்துவம் பேசும் இந்தியாவில்.
சமதர்மம் பேசும் இந்தியாவில்.
சமதர்மம் பேசும் இந்தியாவில்.
சமதர்மம் பேசும் இந்தியாவில்.
சமதர்மம் பேசும் இந்தியாவில்.
சமாதியாக்க நினைக்காதே.
சமாதியாக்க நினைக்காதே.
நடக்காது, நடக்காது.
நடக்காதே, நடக்காதே.
நடக்காது, நடக்காது.
நடக்காதே, நடக்காதே.
தளபதியார் மண் இது.
தளபதியார் மண் இது.
தந்தை பெரியார் மண் இது.
தந்தை பெரியார் மண் இது.
பேரறிஞர் அண்ணா மண் இது.
பேரறிஞர் அண்ணா மண் இது.
முத்தமிழறிஞர் கலைஞர் மண் இது.
முத்தமிழறிஞர் கலைஞர் மண் இது.
நடக்காது, நடக்காது.
நடக்காதே, நடக்காதே.
பிளவுபடுத்தும், பிளவுபடுத்தும்.
பிளவுபடுத்தும், மத்திய அரசே நடக்காது.
ரத்த வெறி, ரத்த வெறி.
ரத்த வெறி, ரத்த வெறி.
பிடித்த அமித்ஷாவே.
பிடித்த அமித்ஷாவே.
நடக்காது, நடக்காது.
நடக்காது, நடக்காது.
ஆளட்டும், ஆளட்டும்.
ஆளட்டும், ஆளட்டும்.
சமத்துவம் ஆளட்டும்.
சமத்துவம் ஆளட்டும்.
மாயட்டும், மாயட்டும்.
ஆட்டும், ஆளட்டும்.
மத வெறி மாளட்டும்.
மத வெறி மாறட்டும். ஆர்ப்பாட்டம்.
அம்பேத்கரை இழிவுபடுத்திய.
அம்பேத்கரை இழிவுபடுத்திய.
அமித்ஷாவை கண்டித்து.
அமித்ஷாவை கண்டித்து.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கழக தலைவர் ஆணை ஏற்று.
கழக தலைவர் ஆணை ஏற்று.
இளம் தலைவர் ஆணை ஏற்று.
இளம் தலை ஆணை ஏற்று.
மாவட்ட செயலாளர் ஆணை ஏற்று.
மாவட்ட செயலாளர் ஆணை ஏற்று.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
அரசியல் சட்டம் எழுதி தந்த.
அரசியல் சட்டம் எழுதி தந்த.
அடிப்படை உரிமையை காத்திட்ட.
அடிப்படை உரிமையை காப்பிட்ட.
அம்பேத்கரை அவமதித்த.
அம்பேத்கரை அவமதித்த.
அமித்ஷாவை கண்டித்து.
அமித்ஷாவை கண்டித்து.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அரசியல் சட்டம் எழுதி தந்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித் ஷாவை கண்டித்து
இழிவுபடுத்திய
அம்பேத்கரை இழிவுபடுத்திய
அமித்ஷாவை கண்டித்து
அமித் ஷாவை கண்டித்து
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அரசியல் சட்டம் எழுதி தந்த
அரசியல் சட்டம் எழுதி தந்த
அடிப்படை உரிமையை
அடிப்படை உரிமையை
காத்திட்ட அம்பேத்கரை
காத்திட்ட அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை
அவமதித்த அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அரசியல் சட்டம் எழுதி தந்த
அரசியல் சட்டம் எழுதி தந்த
அரசியல் சட்டம் எழுதி தந்த
அரசியல் சட்டம் எழுதி தந்த
அடிப்படை உரிமையை பெற்று தந்த
அடிப்படை உரிமையை பெற்று தந்த
அடிப்படை உரிமையை பெற்று தந்த
அடிப்படை உரிமையை பெற்று தந்த
அம்பேத்கரை அவமதித்த
அம்பேத்கரை அவமதித்த
அம்பேத்கரை அவமதித்த
அம்பேத்கரை அவமதித்த
அறம் கண்டிக்கின்ற வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
அம்பேத்கரை அவமதித்த
அம்பேத்கரை அவமதித்த அம்பேத்கரை அவமதித்த
அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை வாபஸ் வாங்கு.
அமித்ஷாவை வாபஸ் வாங்கு.
அமித்ஷாவை வாபஸ் வாங்கு.
அமித்ஷாவை வாபஸ் வாங்கு.
திரும்ப பேரு, திரும்ப பேரு.
திரும்ப பேரு, திரும்ப பேரு.
திரும்ப பேரு, திரும்ப பேரு.
திரும்ப பேரு, திரும்ப பேரு.
அம்பேத்கரை அவமதித்த
அம்பேத்கரை அவமதித்த
திமிர் பேச்சை திரும்ப பேரு.
மத வெறி மாறட்டும்.
பகிரங்கமா மன்னிப்பு கேள்.
பகிரங்கமாய் மன்னிப்பு கேள்.
பகிரங்கமாக மன்னிப்பு கேள்.
பகிரங்கமாக மன்னிப்பு கேள்.
அம்பேத்கரை அவமதித்த
அம்பேத்கரை அவமதித்த
அம்பேத்கரை அவமதித்த
அம்பேத்கரை அவமதித்த
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்.
ஐயா தந்தை பெரியாரும்
ஐயா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரும்
பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் நமது தலைவர் தளபதியாரும் நமது தலைவர் தளபதியாரும் அமைச்சர் அண்ணன் அவர்களும் கட்டி காத்த அறவழியில்
நமது தலைவர் தளபதியாரும் நமது அமைச்சர் அண்ணன் அவர்களும் கட்டி காத்த அறவழியில்
கட்டி காத்த அறவழியில்
கட்டி காத்த அறவழியில்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கழக தலைவர் ஆணை ஏற்று.
கழக தலைவர் ஆணை ஏற்று.
கழக தலைவர் ஆணை ஏற்று.
கழக தலைவர் ஆணை ஏற்று.
இளம் தலைவர் ஆணை ஏற்று.
இளம் தலைவர் ஆணை ஏற்று.
இளம் தலைவர் ஆணை ஏற்று.
இளம் தலைவர் ஆணை ஏற்று.
மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்கள் ஆணை ஏற்று.
மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்கள் ஆணை ஏற்று.
அண்ணன் அவர்கள் ஆணை ஏற்று. அண்ணல் அம்பேத்கரை அண்ணல் அம்பேத்கரை அவமதித்து பேசிய,
அண்ணல் அம்பேத்கரை அண்ணல் அம்பேத்கரை
அவமதித்து பேசிய, அவமதித்து பேசிய
அவமதித்து பேசிய அமித்ஷாவை கண்டித்து, ஒன்றிய அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, ஒன்றிய அரசே பதவி விலகு, அமித்ஷாவை பதவி விலகு, அமித்ஷாவை பதவி விலகு, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவை கண்டித்து, ஒன்றிய அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஒன்றிய அரசே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள், மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்.
மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள், அமித்ஷாவே, அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, இந்தியர்களின் ஒற்றுமையை, இந்தியர்களின் ஒற்றுமையை சீர்குலைக்க புறப்பட்ட,
அமித்ஷாவே, அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. இந்தியாவின் ஒற்றுமையை, இந்தியாவின் ஒற்றுமையை சீர்குலைக்க புறப்பட்ட
மத்திய அரசே பதவி விலகு, மத்திய அரசே பதவி விலகு,
மத்திய அரசே பதவி விலகு, மத்திய அரசே பதவி விலகு, பதவி விலகு, உடனடியாக பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு, கழக தலைவர் ஆணை ஏற்று, கழக தலைவர் ஆணை ஏற்று,
கழக தலைவர் ஆணை ஏற்று, கழக தலைவர் ஆணை ஏற்று,
உதயநிதி அவர்களின் ஆணை ஏற்று, இளம் தலைவர் ஆணை ஏற்று, மாவட்ட செயலாளர் ஆணை ஏற்று, மாவட்ட கழக செயலாளர் ஆணை ஏற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு
உதயநிதி ஆணை ஏற்று, இளம் தலைவர் ஆணை ஏற்று, மாவட்ட செயலாளர் ஆணை ஏற்று, மாவட்ட கழக செயலாளர் ஆணை ஏற்று மாவட்ட ஆர்ப்பாட்டத்திற்கு
பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, வேளச்சேரி மேற்கு பகுதி, வேளச்சேரி மேற்கு பகுதி திமுகவின் சார்பிலே, திமுகவின் சார்பிலே நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில், நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு பதில் சொல்லு, பதில் சொல்லு, ஒன்றிய அரசே பதில் சொல்லு, பதவி விலகு, பதவி விலகு, ஒன்றிய அரசே பதவி விலகு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. வேளச்சேரி மேற்கு பகுதி, வேளச்சேரி மேற்கு பகுதி திமுகவின் சார்பிலே, திமுகவின் சார்பிலே அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில், நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் பதில் சொல்லு, பதில் சொல்லு. ஒன்றிய அரசே பதில் சொல்லு. பதவி விலகு, பதவி விலகு. ஒன்றிய அரசே பதவி விலகு.
சட்டமேதை அம்பேத்கரை, சட்டமேதை அம்பேத்கரை
மேதை அம்பேத்கரை, சட்ட மேதை அம்பேத்கரை
அவமதித்து பேசிய, அவமதித்து பேசிய அமித்ஷாவே பதவி விலகு, ஆர்ப்பாட்டம், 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 கண்டன ஆர்ப்பாட்டம், வேளச்சேரி மேற்கு பகுதி, திமுகவின் சார்பிலே, கண்டன ஆர்ப்பாட்டம்,
அவமதித்து பேசிய, அவமதிப்பு பேசிய அமித்ஷாவே பதவி விலகு. ஆர்ப்பாட்டம், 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 கண்டன ஆர்ப்பாட்டம். வேளச்சேரி மேற்கு பகுதி திமுகவின் சார்பிலே கண்டன ஆர்ப்பாட்டம்.
கழகத் தலைவர் அவர்கள் ஆணைக்கு இணங்க நம்முடைய மாவட்ட கழக செயலாளரின் அறிவுறுத்தலின்படி இன்றைய காலை சுமார் 9 மணிக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற வேண்டும் என்று அறிவித்ததற்கிணங்க இங்கே பெருந்திரளாக நம்முடைய வேளச்சேரி மேற்கு பகுதியை சார்ந்த அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி நம்முடைய பாராளுமன்றத்திலே அமித்ஷா அவர்கள் கொஞ்ச காலமாக அம்பேத்கரின் பெயர் உச்சரித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்றும், அதற்கு பதில் கடவுளின் பெயரை உச்சரித்தாலும் சொர்க்கத்தில் இடம் உண்டு என்றும் பேசியிருக்கிறார்கள். ஆனால் அம்பேத்கர் பெயரை கொஞ்ச காலமாக அல்ல, தமிழகத்திலே அம்பேத்கர் பிறந்தது முதல் அவருடைய புகழையும் அவருடைய பெயரையும் இந்த தமிழக மக்கள் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். அவரை பற்றி இவ்வளவு இழிவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி பேசி நாட்டிலே பிளவுபடுத்தி ஜாதி மோதல்களையும் மத மோதல்களையும் ஏற்படுத்தி பிளவுபடுத்தி அதில் ஆதாயம் தேடலாம் என்று கணக்கு போட்டு இன்றைக்கு மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இந்த பேச்சை பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள். அதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள 40 எம்பிக்களும் அதை கடுமையாக எதிர்த்து, அதேபோல எதிர்கட்சியெல்லாம் ஒன்றிணைந்து எதிர்த்து இன்றைக்கு இந்திய அளவிலே அனைவரும் பொதுமக்களின் மனதை புண்படும் விதமாக பேசிய அந்த அமித்ஷாவை பதவி விலக கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவே இந்திய மக்களுமே அதை எதிர்க்கின்ற சூழ்நிலையை இன்று மத்திய அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் மத்திய அரசோட கனவு என்றைக்கும் பலிக்காது. என்றைக்கும் மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலம் வாக்கு பெறலாம் என்ற அவர்களுடைய எண்ணம் நிறைவேறாது என்பதை நாம் தெரிவிப்பதற்கு இணங்க இந்த கூட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போல நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை எந்த ஜாதி பேதமும் இல்லாமல், நம்முடைய கழகத்தை பொறுத்தவரையிலும் சரி, எந்த ஒரு ஜாதி பேதமும் இல்லாமல் இன்றைக்கு ஒற்றுமையுடன் சகோதரத்துவமாக மத நல்லிணக்கத்தை முன்னிறுத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வெற்றி பெற்று இன்றைக்கு தமிழகத்திலே நம்முடைய தளபதி அவர்களின் ஆட்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகையால் இது போன்ற நீங்கள் வதந்தியெல்லாம், இது போன்ற அம்பேத்கரை இழிவுபடுத்தக்கூடிய பேச்செல்லாம் தமிழகத்திலே கண்டிப்பாக எடுபடாது என்பதை இந்த நேரத்திலே உங்களின் வாயிலாக நான் மத்திய அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த குறுகிய காலத்திலே இங்கே நீங்கள் எல்லாம் இங்கே வந்து சேர்ந்ததற்கு உங்களுக்கு மேற்கு வேளச்சேரி பகுதி கழகத்தின் சார்பிலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் அவர்கள், நம்முடைய அண்ணன் மணிமாறன் அவர்கள், ஆனந்தம் அவர்கள், அதே போல வட்டக்கழகத்தின் செயலாளர் கோபி அவர்கள், பார்த்திபன் அவர்கள், அதே போல பாரதிதாசன், சக்திவேலு, பாலசதீஷ், அதே போல தாமோதரன் ஆகிய முருகவேல் ஆகிய அனைவரும் காலை கூப்பிட்ட உடனே வட்டக்கழகத்தில் உள்ள செயலாளர் என்ற முறையில் அனைவருக்கும் தெரிவித்து இங்கே சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கும் அவருக்கு துணை புரிந்த அனைத்து நம்மளுடைய நிர்வாகிகளுக்கும் இந்த கழகத்தில் மகளிரணியை சார்ந்த அனைத்து சகோதரிகளும் அந்த எந்த வேலை இருந்தாலும் விட்டுட்டு உடனே வரக்கூடியவங்க, எப்போதும் வரக்கூடியவங்க எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. எல்லாருக்கும் வேளச்சேரி மேற்கு பகுதி கழகத்தின் சார்பிலே நான் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னொரு மைக் வாங்கிக்கிறதானே?
அப்படியே இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க. காமராஜ்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள MKP news TV subscribe செய்யுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.